எல்லாருக்கும் வணக்கங்க. கருப்பு கவுனி அரிசி அவல் வச்சு தான் நான் உப்புமா பண்ணேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இந்த கருப்பு கவுனி அரிசி சிக்கல் ஆனந்தி, அதாவது எங்கள் ஊர் சமையல் ருசி அப்படின்னு ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட கருப்பு கவுனி அரிசியும் கிடைக்குங்க, இதோட அவலும் கிடைக்கும். சுத்தமான முறையில் தயார் பண்ணுறாங்க. இந்த உப்புமா செய்முறை சொல்கிறேங்க. அவல் வந்த உடனே நம்ம வந்துட்டு அதை நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். லேசாக தூசிகள் துகள்கள் இருந்தால் அது விழுந்துடும். அதை எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடணுங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து பெரட்டி வச்சா போதுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து சாதாரணமாக நம்ம உப்புமா தாளிக்கிற மாதிரி தாளிக்க வேண்டியது தான். இதை வேகெல்லாம் விட வேண்டியது இல்லைங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக எண்ணெயில் தாளிச்சிட்டு, கடலப்பருப்பு தாளித்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா எல்லாம் போட்டு, இஞ்சி துருவல் கொஞ்சம் கூட போட்டுட்டு வெங்காயம் போட்டுக்கலாங்க. கூட கேரட் துருவல் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்க இந்த கருப்பு கவுனி அரிசி அவளையும் சேர்த்துடலாம். நல்லா இப்போ வந்து பதமாக இருக்கும், நல்லா ஊறி. தேவையான அளவு தூள் உப்பு போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. அவல் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா சிம்மில் போட்டுருணுங்க. ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே நல்லா சூடு ஏற விடணும். நல்லா சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் கூட போட்டு நல்லா பெரட்டி விட்டுடலாங்க. அப்புறம் கொஞ்சம் வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் தேங்காய் துருவல் எல்லாம் தூவிட்டு நல்லா பெரட்டி விட்டு சூடேறினோடனே இறக்க வேண்டியது தாங்க. டக்குன்னு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அப்புறம் ஃபைனலாக கொஞ்சம் எலுமிச்சை சாறு பிழிஞ்சுக்கணுங்க. அதுதான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த கருப்பு கவுனி அரிசி அவல் உங்களுக்கும் தேவைன்னா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். சாரி, லாஸ்ட் வீடியோ ஒன்று கொடுத்துருந்தேங்க, அதில் நம்பர் தப்பாக கொடுத்துட்டேன். இந்த நம்பருக்கு நீங்கள் இப்போ ஃபோன் பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நம்பர் கொடுத்துட்றேங்க, ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுத்துட்றேன். நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். அவங்க உங்களுக்கு சேஃபாக கொரியரில் அனுப்பிச்சி விடுவாங்க. Thank you.